இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்மோடு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ஜி கே வாசன் இணைந்திருக்கிறார். சார், உயர்நீதிமன்ற உத்தரவை பின்பற்றதுனால திருப்பரங்குன்றத்தில் ஒரு பதற்றமான சூழல் ஏற்பட்டிருக்கு. மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்து பத்து பேரோடு சென்று கட்டாயமாக தீபத்தை ஏற்றது ஏற்ற வேண்டும் என்று அனுமதி கொடுத்திருக்காங்க. மத்திய தொழில் பாதுகாப்பு படையும் பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசுடைய இந்த நிலைப்பாடு ஏன், எதை வெளிப்படுத்துகிறது?
தமிழகத்தினுடைய அறநிலைத்துறை முறையாக சரியாக திருப்பரங்குன்றத்திலே தீபம் ஏற்றுவதற்கான முறைகளை கடைபிடித்திருக்க வேண்டும். அவர்கள் ஏன் அதை கடைபிடிக்கவில்லை, எதற்காக கடைபிடிக்கவில்லை, அதற்கு என்ன காரணம் என்று அவர்கள் விளக்கம் அளிக்க வேண்டும். கோடிக்கணக்கான மக்கள் இதனை தெய்வ பக்தியோடு தொலைக்காட்சியில பார்க்கின்றார்கள். லட்சக்கணக்கான மக்கள் நேரடியாக சென்று அங்கே தரிசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே தமிழகத்துடைய அறநிலைத்துறை இதை ஏனோ தானோ என்று நினைத்து பெரும்பாலான மக்கள் ஒன்று கூடும் இடத்திலே முறையாக சரியாக தங்களுடைய பணியை செய்யவில்லை என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. தெய்வ பக்தி உடையவர்கள் மிகுந்த வேதனைக்கும் வருத்தத்திற்கும் உள்ளாகியிருக்கிறார்கள்.
நன்றி சார், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு வழக்குரைஞர் மலையேந்திரன் இணைந்திருக்கிறார். சார், நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியும் கூட தீபம் ஏற்றல, இப்ப மீண்டும் உத்தரவிட்டிருக்காங்க. இப்ப இதுக்கு பிறகு நீதிமன்றத்தினுடைய சட்ட ரீதியான நடவடிக்கை என்பது என்னவாக இருக்கும்?
ஆமாம், இப்பொழுது உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை அமர்வு வந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதாவது மத்திய அரசினுடைய பாதுகாப்பு படையோடு மனுதாரர் மற்றும் பத்து நபர்களுக்கு போலீஸ் சிஎஸ்எஃப் பாதுகாப்பு பேரில் தீபம் ஏற்றுவதற்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலிருந்து இன்னும் சற்று நேரத்தில் மத்திய பாதுகாப்பு பாதுகாப்புடன் நாங்கள் வந்து தீபம் ஏற்று Karthigai Deepam ஏற்றுவதற்கான நடைமுறை செல்வதற்காக நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
சார், இப்ப நீதிபதி ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாங்க, உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவை கோவில் நிர்வாக அதிகாரி பின்பற்றவில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே கூட சொல்லியிருந்தாங்க, ஆறு மணிக்குள்ள தீபத்துள்ள கார்த்திகை தீபத்தை ஏற்றவில்லைன்னா ஆறு அஞ்சுக்கு அது நீதிமன்ற நவ அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. அப்ப நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கைன்னா இதற்கு பிறகு என்னவாக இருக்கும்? இப்ப தீபம் ஏற்றிட்டாங்கன்னா அதோட வழக்கு முடிவுக்கு வருமா?
நாளைய தினம் நாளைய தினம் விசா இந்த வழக்கான விசாரணையானது நாளை ஒரு மணி அளவில் பட்டியலிடப்படவிருக்கிறது. அந்த வழக்கு விசாரணை நாளை ஒரு மணிக்கு விசாரணைக்கு வரும். அதன் பின்புதான் அந்த வழக்கினுடைய தன்மையை பொறுத்து தெரிய வரும்.
சார், இப்ப நீங்க இப்ப நீதிமன்றத்தில் இருந்ததுனால இதை மேல்முறையீடு செய்திருந்தாங்க. இதை எதிர்க்கிற தரப்புகள் அவர்களுடைய வாதமாக எதை சார் முன்வைக்கிறாங்க, என்ன சொல்றாங்க, ஏன் பின்பற்றவில்லை?
Thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.